Welcome to agaramuthalaiasacademy. இன்றைக்கி நம்ம ரெண்டாவது டெஸ்ட், ஓகேங்களா? அதாவது நம்ம டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் படி ரெண்டாவது டெஸ்ட் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது திங்கட்கிழமை இன்றைக்கி பதிமூணாம் தேதி காலை பத்து மணிக்கு. இன்றைக்கி வந்து போகி பண்டிகை அப்படின்றதுனால இந்த அதாவது ரெண்டாவது டெஸ்ட்டு முழுக்க முழுக்க ஆன்லைன்லேயே நடத்த போகிறோம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வர்ற மாதிரி இல்லை, எல்லாருக்கும் மேலே இருக்கிறதுனால ஃபுல் ஆன்லைன் நடத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்காக ஆன்லைனில் எல்லாருமே எழுதுறதுனால ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன்லேயே கொடுத்தா முடிவு பண்ணியாச்சு. ஸோ அதுக்கான வீடியோ தான் அது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆப்டிடியூடில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நூறு கொஸ்டின் வந்து தமிழ், அதுக்கப்புறம் நூற்றி ஓராவது கொஸ்டின்லேருந்து நமக்கு வந்து ஆப்டி ஆரம்பிக்குது. ஸோ அதை பார்த்துலாம் வாங்க, சரிங்களா? நூற்றி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். தென்றல் தனது வருமானத்தில் நாலில் ஒரு பங்கை சேமித்தால் அதன் சேம் அதன் சதவீதத்தை காங்க அப்படி கேட்குறாங்க. தனது வருமானத்தில் நாலில் ஒரு பங்கு, நல்லா பாருங்கள், நாலில் ஒரு பங்கு அவங்க வந்து சேமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதாவது சதவீதத்தில் கேட்குறாங்க. நாலில் ஒரு பங்கு, அதான் ஒன்று பை நாலுன்னு போட்டாச்சு. ஸோ சதவீதம் அப்படின்னா தெரியும், சதவீதம்னாலே இன்ட்டு நூறு தான், முடிஞ்சிருச்சு. அப்படின்னா கேன்சல் பண்ணோம்னா இருபத்தஞ்சு. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். நம்ம ரொம்ப சிம்பிளாகவே சில கொஸ்டினை கேட்குறோம், ஏன்னா சிம்பிளான கொஸ்டின் தெரியணும், விட்ட கூட கேட்டுக்கோம், சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து என்னது, twenty five percentage. So option C. அடுத்து பாருங்கள், நூற்றி ரெண்டாவது கொஸ்டின். மலர் இருபத்தி ஐந்து மீட்டர் துணிச்சூட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் துணியை வாங்கினார் எனில் மலர் வாங்கிய துணியின் அளவை சதவீதத்தில் கூறுக. பாருங்க, மலர் வந்து இருபத்தஞ்சு மீட்டர் துணியிலேருந்து வெறும் ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் துணி வாங்கியிருக்காங்க. அப்போ அது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, அப்போ மொத்தம் மேக்ஸிமம் இருபத்தஞ்சு மீட்டர், ஓகேங்களா? மேக்ஸிமம் இருபத்தஞ்சு மீட்டர் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணணும், அது கீழே வந்துடும். அவங்க வாங்கினது வெறும் one point seven five metre, அதாவது மேலே வந்துடும், இன்ட்டு நூறு. இதை வேறு எப்படி போடலாம், இப்படி தான் போடுவாங்க. இது இன்னொரு மெத்தட் எப்படி நார்மலாக எப்படி போடுவாங்கன்னா, மொத்தம் உள்ள டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர் அதை வந்து நூறு பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்குவோம், சரிங்களா? அதில் அவங்க வாங்கினது one point seven five metre தான், அது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியாது. ஸோ இது அப்படியே கிராஸில் பெருனா இப்படி தான் நிற்கும். கிராஸில் பெருக்கணும்னு வச்சுங்களேன், இது இதே மாதிரி தான் வந்து நிற்கும். அதை தான் நம்ம டே ஸ்ட்ரெயிட்டாக இங்கே போட்டோம், சரிங்களா? இப்போ நீங்களே பாருங்கள், இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சு நூறு ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு நாலு எவ்வளோங்க வரும், நூற்றி எழுபத்தஞ்சு இன்ட்டு நாலு அப்படின்னா ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ, ஐநா இருபது மிச்சம் ரெண்டு, ஏழாங்க இருபத்தெட்டு ரெண்டு, முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு, ஓ நாங்க நாலு நாலு மூணு ஏழு. ஸோ பார்த்தா கரெக்டாக வச்சு ஏழு வந்துடும். ஸோ அப்படின்னா ஏழு பர்சன்டேஜ், புரியுதுங்களா? அதாவது இருபத்தஞ்சி மீட்டரில் ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்றது ஏழு பர்சன்டேஜ், ஓகேங்களா? ஒரு குடும்பம் பொங்கல் கொண்டாட்டத்திற்காக வீட்டை சுத்தம் செய்வதற்கு வேலையை ஒன்று is to ரெண்டு is to மூணு என்ற விதத்தில் பகிர்ந்து கொண்டனில் வேலையின் ஒவ்வொரு பகுதியையும் சதவீதமாக வெளிப்படுத்துன்றாங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் மூணு பேர் இருக்காங்க, மூணு பேரும் வேலையை பிரிச்சுக்கிறாங்க. நீ இவ்வளோ வேலை, உனக்கு இவ்வளோ வேலை, எனக்கு இவ்வளோ பிரிச்சுக்கிறாங்க. அதை அப்போ ஒரு ஒருத்தவங்களும் எவ்வளோ பர்சன்டேஜ் வேலையை முடிச்சிருப்பாங்க, மொத்தம் உள்ள வேலையில் எவ்வளோ பர்சன்டேஜ் வேலையை முடிச்சிருப்பான்னு கேட்குறாங்க. ஸோ அதை எப்படி எப்படி ஆக்சுவலாக இந்த ரேஷியோக்கு முன்னாடி என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்று is ரெண்டு is to மூணுனா என்ன அர்த்தம்னா, முதல்ல பாருங்கள், மொத்தம் எல்லாத்தையும் முதல்ல கூட்டிங்க. ஒன்று is to ரெண்டு is to மூணு எல்லாத்தையும் கூட்டினோம்னா நமக்கு மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு அப்படின்னு வரும். ஸோ மொத்த வேலை ஆறு, மொத்த வேலை ஆறு. ஆறில் ஒரு பங்கு வேலையை ஒருத்தர் செய்கிறாரு. அதே மாதிரி ஆறில் ரெண்டு பங்கு வேலையை ஒருத்தர் செய்கிறாரு. ஆறில் மூணு பங்கு வேலையை ஒருத்தர் செய்யலாம். புரியுது புரியுதுங்களா? அதான் ஒன்று, ஆறில் ஒன்று, அடுத்து ஆறில் ரெண்டு, அடுத்து ஆறில் மூணு. இதுதான் மேட்ரு. இதை சதவீதமாக மாற்றினா ஒன்றும் கிடையாது, எல்லாமே இன்ட்டு நூறு பண்ணிடுங்க. சதவீதம் மாற்றினோம்னா இன்ட்டு நூறு, அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், இங்கே நூறு பை ஆறு, நூறு பை ஆறு அப்படின்னா இங்கே போடுவாங்க நூறு, இங்கே ஆறு அப்படின்னா ஓர் ஆறு ஆறு நாலு நாற்பது வரும். அப்புறம் ஆறு ஆறு முப்பத்தாறு ப்ளஸ் நாலு வரும். அப்படின்னா என்ன வரும்னா பதினாறு. இதுக்கு வந்து பதினாறு நாலு பை ஆறு, பதினாறு நாலு பை ஆறு அடித்தோம்னா இரண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு. அப்போ என்ன வரும்? பதினாறு ரெண்டு பை மூணு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ரெண்டு பை ஆறு நூறுன்னு இருக்கா? இதை போட்டு என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, நூறு பை மூணு. அப்போ நூறு பை மூணா நீங்களே போடுங்க. மூணு மூணு ஒம்பது ஒன்று ஜீரோ, திரும்ப மும்மூணு ஒம்பது ஒன்று. அப்போனா முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ். ஸோ இதுக்கு முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ். இதுக்கு ஒரு மூணு மூணு இரு மூணு அடிச்சிடலாம், ஐம்பது பர்சன்டேஜ். அப்போனா ஃபஸ்ட்டு இது வந்து பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ், அடுத்து முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ், அடுத்து ஐம்பது பர்சன்டேஜ். ஆப்ஷன் இருக்கா? ஆப்ஷன் ஏ முடிஞ்சிருச்சு. ஸோ நூற்றி மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், நூற்றி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். இருபது சதவீத விலை உயர்விற்கு பின் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு விலை தொண்ணூத்தாறு. எனில் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு அசல் விலையை காண்க. அதாவது ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு இருக்குது, அதோட விலை ஸ்டார்டிங்கில் ஒரு விலை இருந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இருபது பர்சன்டேஜ் விலையை இன்க்ரீஸ் பண்ணிட்டான். என்ன பண்ணிட்டான், இருபது பர்சன்டேஜ் வந்து விலையை இன்க்ரீஸ் பண்ண உடனே அதோட விலை வந்து தொண்ணூத்தாறு ரூபாய் மாறிடுச்சு. அப்போனா ஒரு அந்த அந்த உளுந்தம்பருப்போட உண்மையான விலை ஃபஸ்ட்டு இருந்த விலை என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? நல்லா பாருங்கள், இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் தொண்ணூத்தாறு, இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தொண்ணூத்தாறு. சரிங்களா? அப்போ இப்போ இப்போ அதாவது ஃபஸ்ட்டு உள்ள அசல் விலை அப்படின்னு நூறு பர்சன்டேஜ் கரெக்டாக? ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு அசல் நூறு பர்சன்டேஜ், இப்போ இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்போ தான் நூற்றி இருபது பர்சன்டேஜ் போயிடுச்சு. இந்த நூறில் இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி நூற்றி இருபது பர்சன்ட் மாறிடுச்சு. இப்போ தான் உள்ள தொண்ணூத்தாறு. ஸோ இப்போ இதை இப்போ கிராஸில் பிரமாணம் வச்சுக்கணும். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்னா இந்த உண்மையான அசல் விலை இருக்க நூறு பர்சன்டேஜ் உளுந்தம்பருப்பு அது தெரிஞ்சிடும். இப்போ கிராஸில் பெருக்குங்க, என்ன வரும்? தொண்ணூத்தாறு இன்ட்டு நூறு ஈக்குவல் டு எக்ஸு இன்ட்டு நூற்றி இருபது. சரிங்களா? இங்கே போடுங்க. அப்போ அப்போ இப்போ அப்படியே எக்ஸ் ஈக்குவல் டு தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு நூறு பை நூற்றி இருபது அடிச்சிடலாம். இங்கே பாருங்கள் என்ன வரும்? ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மீதி எட்டு ரெண்டு பதினாறு, ஆறு முப்பத்தேழு நாலு எட்டு ஆறு நாற்பத்தெட்டு, எட்டு ஆறு நாற்பத்தெட்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த பத்து இன்ட்டு எட்டு எண்பது. அப்போ ஆன்சர் என்னது? எண்பது ரூபா. ஓகேங்களா?
ஆர் என்ற நபர் பெறுவதில் ஐம்பது சதவீதத்தை கியூ என்ற நபரும், கியூ பெறுவதில் ஐம்பது சதவீதத்தை பி என்ற நபரும் பெறுமாறு பி, கியூ மற்றும் ஆர் என்ற மூன்று நபர்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், பிக்யூஆர்னு மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. இதை முக்கியமாக தெரிஞ்சுங்க. பிக்யூஆர் மூணு பேர் இருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அவங்க மூணு பேர்ட்டையும் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. அதை வந்து இப்போ இப்போ வந்து என்ன சொல்ல கொடுத்து பிரிச்சுக்க சொல்லிட்டாங்க. மூணு பேர்ட்டையும் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுத்து பிரிச்சுக்க சொல்லிட்டாங்க. எப்படி பிரிச்சுக்க போகிறாங்க? ஆர் ஒரு அமௌண்ட் வாங்குவார், அதில் ஐம்பது பர்சன்டேஜ் தான் கியூ வாங்குவார். அப்புறம் அந்த கியூ வாங்கின அமௌண்ட்டில் ஐம்பது பர்சன்டேஜ் பி வாங்குவார். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஆர் ஃபஸ்ட்டு ஆர் ஒரு அமௌண்ட் வாங்குறார். ஓகேங்களா? ஆர் அமௌண்ட் வாங்கிட்டார். ஆரோட அமௌண்ட்டில் ஆரோட அமௌண்ட்டில் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குல்ல, இது இது யாருக்கு? கியூக்கு. புரியுதா? ஆர் ஒரு அமௌண்ட் வாங்குறாரு, அதோட ப்ளஸ்ஸு ஆர் வாங்குற அமௌண்ட்டில் ஐம்பது பர்சன்டேஜ் யாருன்னா இது வந்து கியூ வாங்க போகிறாரு. ஸோ இது வந்து கியூக்குள்ளது. நான் கியூன்னு போடாமல் ஆர்லேயே கொண்டு போயிடுறேன் எல்லாத்தையும். சரிங்களா? ப்ளஸ் அப்புறமா கியூ பெறுவதில் இந்த கியூ பெறுவதில் அதில் ஐம்பது பர்சன்டேஜ் பி வாங்குறாரு. இதில் ஐம்பது பர்சன்டேஜ் அப்போ என்ன வரும்? இதில் ஐம்பது பர்சன்டேஜ்னா ஆறு. ஓகேவா? இது வந்து கியூ வாங்குறது, இதில் ஐம்பது பர்சன்டேஜ். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது இந்த ஆறு இன்ட்டு ஐம்பது பை நூறுனா கியூ வாங்குற அமௌண்ட்டு, அதில் ஐம்பது பர்சன்டேஜ் இன்ட்டு அம் இன்ட்டு ஐம்பது பை நூறு. ஸோ ஈக்குவல் டு மொத்தமாக சேர்த்தா எல்லாம் சேர்த்தா நமக்கு என்ன அமௌண்ட் வரும்? முந்நூற்றம்பது ரூபா வரும் எல்லாம் சேர்த்தோம்னா. இப்போ எல்லாத்தையும் போடுங்க. அப்போ ஆர் ப்ளஸ்ஸு இங்கே வந்து ஐம்பது ஆறு. ஓகேங்களா? நல்லா பாருங்க, ஐம்பது ஆறு பை நூறு ப்ளஸ் இங்கே வந்து என்ன வரும்னா ஒரு ஐம்பது, இங்கேயும் ஐம்பது ஆறு பை இரநூறு ஈக்குவல் டு முந்நூற்றம்பது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலான்னா அடிப்போம். ஓர் ஐம்பது ஐம்பது இரம்பு நூறு, ஓர் ஐம்பது ஐம்பது நாலு நாலு ஐம்பது நூறு. ஓகேங்களா? இப்போ R R plus R by two plus R by நாலு ஈக்குவல் டு முந்நூற்றம்பது. சரிங்களா? இந்த கீழே இந்த சும்மா இந்த கேப்பில் போடுறேன், போட்டாச்சு. ஓகேங்களா? இதான் இப்போ கடைசியாக நம்ம எடுத்துருக்குது. இப்போ எல்லாத்தையும் கீழே எல்லாம் சேம் ஆக்கிரும். கீழே இங்கே ரெண்டு நாலு இருக்கா, கீழே மொத்தமாக நாலுன்னு கொண்டு வந்துடுவோம். இங்கே ஸோ அப்போ ஆறுன்னு இருக்குது, கீழே நாலு வரணும்னா மேலே என்ன பண்ணுவோம்? மேலேயும் நல்லா பெருக்கும். அப்போ ஃபோர் ஆர் ப்ளஸ் அதுமாதிரி இங்கே ரெண்டு ஆர் பை டூன்னு இருக்குது. அப்போ கீழே நாலாக மாற்றினா மேலே ரெண்டால் பெருக்கணும், டூ ஆர். இங்கே நாலு தான் இருக்குது, அப்போ மேலே ஒரு ஒன்று ஒன்றில் தான் பிரிக்கணும், வெறும் ஆர். முந்நூற்றம்பது. இப்போ எல்லாம் நாலு ரெண்டு ஆறு ஆறு ஒன்று ஏழு ஏழு ஆறுங்க. ஏழு ஆறு ஈக்குவல் டு முந்நூற்றம்பது. இந்த நாலு இந்த கொண்டு நாலு படிங்க, ஏழு முப்பத்தஞ்சு ஜீரோ. அப்போ ஆறு ஈக்குவல் டு ஐ ஐம்பது நாலு இரநூறுவா. ஸோ ஆறு இரநூறுவா வாங்குறாரு. ஸோ இதான் ஆறு வாங்குறது இரநூறுவா அப்படின்னா, அப்போ கியூ வாங்குறது என்னது? இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இங்கே போட்டிருக்காங்கல்ல, ஐம்பது சதவீதத்தை ஆறு நபர் ஆறு என்ற நபர் பெறுவதில் ஐம்பது சதவீதத்தை கியூ பெறான்னு சொல்கிறான். ஸோ ஆறு இரநூறுனா அப்போ கியூ வந்து அதில் ஐம்பது பர்சன்டேஜ் பாதி, அப்புறம் நூறு. ஓகேங்களா? அதுக்கடுத்து கியூ வாங்குற அமௌண்ட்டில் ஐம்பது சதவீதம் பி வாங்குறாரு. இப்போ கியூ நூறுனா இதில் ஐம்பது பர்சன்டேஜ் என்னது? ஐம்பது. இப்போ எல்லாத்தையுமே கூட்டுங்க. ஆறு இரநூறு, இங்கே ஒரு நூறு, இங்கே ஒரு ஐம்பது, இரநூறு நூறு முந்நூறு முந்நூற்றம்பது. கரெக்டாக இருந்துச்சா? ம் ஸோ அந்த முந்நூற்றம்பது அவங்க கொடுத்த முந்நூற்றம்பது டேலி ஆயிடுச்சு. அப்போ ஆன்சர் கரெக்டு. அப்போ இரநூறு நூறு ஐம்பது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
ஓர் எண்ணின் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதே எண்ணின் அறுபது சதவீதத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எனில் அந்த எண்ணின் இருபது சதவீதம் காண்கிறான். இதை நம்ம இதை நம்ம இதை வந்து ரெண்டு மூணு மெத்தடில் போடலாம். சரிங்களா? நான் நான் ரெண்டு மெத்தடில் சொல்கிறேன் இப்போ, ஓகேங்களா? ஃபஸ்ட் என்ன சொல்கிறேன், ஏதோ ஒரு நம்பர் நான் எக்ஸ்னு எடுத்துக்கிறேன். அந்த நம்பரோட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கும் அந்த ஏதோ ஒரு நம்பர் எக்ஸு அதோட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கும் அதே எக்ஸ் அந்த நம்பரோட அறுபது பர்சன்டேஜுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் அப்படின்றது எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ இந்த ஈக்குவேஷனை வச்சு என்ன பண்ணலாம், எக்ஸை கண்டுபிடிச்சிட்டு அதோட இருபது பர்சன்டேஜ்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேறு என்ன பண்ணலாம் பாருங்கள். ஏதோ ஒரு நம்பரு அதோட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கும் அறுபது பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் சொல்கிறாங்க. அப்போ எழுபத்தஞ்சுக்கும் அறுபதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, எழுபத்தஞ்சுக்கும் அறுபதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பதினஞ்சு பர்சன்டேஜ், கரெக்டாக? ஸோ அப்போ அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் தான், அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் என்னது, இது எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்ற போது கேட்குறது இருபது பர்சன்டேஜ் கேட்குறான், என்னன்னு கேட்குறான், புரியுதா? பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுனா இருபது பர்சன்டேஜ் கேட்குறான். இப்போ கிராஸில் பெருக்குங்க, எக்ஸ் இன்டு பதினஞ்சு ஈக்குவல் டு இருபது இன்டு எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ இருக்கிறேன் மூவஞ்சு பதினஞ்சு நாலஞ்சு இருபது, அப்புறம் ஓர் மூணு மூணு ஈரு மூணு ஆறு ஏழு மூணு இருபத்தொன்று ஏழு மூணு இருபத்தொன்று ஐ மூணு பதினஞ்சு. இப்போ பாருங்கள், இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு, இருபத்தி ஏழு புள்ளி நமக்கு வந்து அஞ்சுன்னு வந்தால் ஈரு மூணு ஆறு ஏழு மூணு இருபத்தொன்று ஐ மூணு பதினஞ்சு. இப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க, இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு நாலு ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ மீ ரெண்டு ஏழு நாங்க இருபத்தெட்டு ரெண்டு முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு ஒன்றாங்க ஈராங்க எட்டு ஏன்னா இருபத்தி மிச்சம் ரெண்டு ஏழா இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு எட்டு எட்டு மூணு பதினொன்று நூற்றி பத்துக்கு ஆன்சர் அப்படின்னா. ஸோ அப்படின்னா அந்த இருபது பர்சன்டேஜ் அப்படின்றது எவ்வளவு, நூற்றி பத்து வந்துருச்சா? ஸோ இப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க, இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு நாலு ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ மிச்சம் ரெண்டு ஏழு நாங்க இருபத்தெட்டு இருபத்தெட்டு ரெண்டு முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு ஒன்றாங்கன்னா ஈராங்க எட்டு எட்டு பதினொன்று. ஸோ ஒரு சதவீதம் புள்ளிக்கிறோம், அப்போ நூற்றி பத்து. அப்போனா அந்த நம்பரோட இருபது பர்சன்டேஜ் அப்படின்றதுக்கான வேல்யூ என்னது, நூற்றி பத்து, ஆப்ஷன் பி. முடிஞ்சா? Right, okay. அடுத்து பாருங்கள், நூற்றி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். எண்ணின் எண் சதவீதம் என்பது அறுபத்தி நாலு எனில் எண்ணின் மதிப்பு யாருன்னு கேட்குறாங்க. என்னோட எண் சதவீதம், என்னன்னு ஒரு நம்பர் இருக்குங்க பாருங்கள், என்னன்னு ஒரு நம்பர் வச்சுக்கிறேன், என்னன்னு ஒரு நம்பர், அதோட எண் பர்சன்டேஜ், என்னன்னு ஒரு நம்பரு, அது நம்பரையும் கொடுக்கல, அது எவ்வளோ பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜா பத்தா இருபதா முப்பது அதையும் கொடுக்கல. என்னன்னு ஒரு நம்பரு அதோட என் பர்சன்டேஜ் அப்படின்னா என்னென்னா, இப்போ எக்ஸாம்பிள் அஞ்சுன்னு ஒரு நம்பர் இருந்தால் அதோட அஞ்சு பர்சன்டேஜ் அர்த்தம்.
பத்துன்னு ஒரு நம்பர் இருந்தால் அதோட பத்து பர்சன்ட் அர்த்தம். அதான். ஸோ எண்ணின் எண் சதவீதம் அப்படின்றது என்ன சொல்கிறான், அறுபத்தி நாலு அப்படின்னா என் என்னன்னு கேட்குறான். ஸோ இங்கே பாருங்கள், என்ன என்ன இருக்குன்னா என் ஸ்கொயர் வந்துடும். இந்த நூறு அந்த பக்கம் போனால் அறுபத்தி நாலு இன்ட்டு நூறு வந்துடும். இப்போ என்ன பண்ணலாம்னா என் என் ஸ்கொயராக இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு ரூட் எடுத்துக்கலாம். நமக்கு தேவை எண்ணு தான் தேவை. இங்கே என் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஸ்கொயர்டை கேன்சல் பண்ணால் ரெண்டு பக்கம் ரூட் எடுக்கணும். ரெண்டு பக்கம் ரூட் எடுத்தோம்னா என் ஸ்கொயர், அதே மாதிரி இந்த ரூட் எடுத்தோம்னா ரூட் அறுபத்தி நாலு இன்ட்டு நூறு. இது என்ன ஆகும், ரூட் அறுபத்தி நாலு ரெண்டு தனியாக எழுதிக்கலாம். ரூட் அறுபத்தி நாலு இன்ட்டு ரூட் நூறு. இங்கே இந்த ஸ்கொயர் ரூட் அப்போ என்ன ஈக்குவல் டு ரூட் அறுபத்தி நாலு வேல்யூ என்னங்க, ரூட் என்னது, எந்த நம்பரை ரெண்டு வாட்டி பெருக்குன்னா அறுபத்தி நாலு வரும்னு கேட்குறான். அப்போ எட்டு இன்ட்டு எட்டு, அப்போ ரூட் அறுபத்தி நாலு எட்டு. நூறுனா அதே மாதிரி பத்தையும் பத்து பேர் நூறு வந்துடும். அப்போ ரூட்டு நூறுனா பத்து. அப்போ நம்பர் என்னது, என் ஈக்குவல் டு பத்து இன்ட்டு எட்டு எண்பது, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் நூற்றி எட்டாவது கொஸ்டினை பாருங்கள். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டாயிரம். ஓகேங்களா? அவர்களில் நாற்பது சதவீதம் ஆண்கள், இருபத்தைந்து சதவீதம் பெண்கள், மீதமுள்ள குழந்தைகள். ஆண்கள் மற்றும் குழந்தை எண்ணிக்கை ஓகேங்களா? மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம். இதில் வந்து நாற்பது சதவீதம் பாருங்கள், இதில் நாற்பது பர்சன்டேஜ் ஆண்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நாற்பது பர்சன்ட் கழிச்சிடலாம். முப்பத்தி நாலு ரெண்டு எட்டு, நாம் பன்னெண்டு, நூற்றி இருபத்தெட்டு. இந்த ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கலாம். அப்போ பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு. ஸோ பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிறது ஆண்கள். ஓகேங்களா? ரைட், தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி பெண்கள் என்ன சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பெண்கள் இருக்காங்க. அதே முப்பத்தி ரெண்டாயிரம் என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அப்புறம் என்ன வரும், இருபது முப்பத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தஞ்சு. இல்லை இப்போ விட போகலாம். நீங்கள் நீ நீங்கள் ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் கூட கஷ்டப்பட வேண்டியதில்லை. முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கேட்குறான். முப்பத்தி ரெண்டாயிரமா விடுங்க, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அர்த்தங்க ஒன்று பை நாலுங்க. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா கால் அர்த்தம், கால் பங்கு. அப்போ ஒன்று பை நாலு முடிஞ்சு அப்படின்னு வரும் பாருங்க. எட்டுனா முப்பத்தி ரெண்டு ஜீரோ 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 எட்டாயிரம் பேர். ஸோ பெண்கள் வந்து எட்டாயிரம் பேர் முடிஞ்சா, அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், மீதம் உள்ளோர் குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதம் உள்ளோர் குழந்தைகள், நமக்கு இப்போ மீதம் உள்ளது குழந்தைகள்லாம் மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம், பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்கள், எட்டாயிரம் பெண்கள் அப்படின்னா பன்னெண்டு எட்டு இருபது, இருபது எண்ணூறு. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரத்தில் ஆண்களையும் பெண்களையும் கழிச்சிடலாம். இருபது ஆண்கள் பெண்கள் சேர்த்து மொத்தம் இருபது எண்ணூறு, ஜீரோ ஜீரோ, பத்தில் எட்டு ஒன்று ரெண்டு, இங்கே ஒன்று ஒன்று, மீதி பதினோராயிரத்தி இரநூறு இருக்காங்க. ஸோ பதினோராயிரத்தி இரநூறு தான் குழந்தைகள். நமக்கு என்ன கொஸ்டின் இருக்குது, ஆண்கள் மற்றும் குழந்தைகள் இருக்காங்க. ஆண்கள் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு, குழந்தைகள் பதினோராயிரத்தி இரநூறு. எங்கே இருக்குது, பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு இங்கே இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் பி பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்கள், பதினோராயிரத்தி இரநூறு குழந்தைகள். முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
ஒரு கிராமத்தில் பதினைந்து சதவீதம் குழந்தைகள், நாற்பது சதவீதம் பெண்கள். கிராமத்தில் மொத்தம் தொள்ளாயிரம் மக்கள் உள்ளனர். எனில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வைத்தே கணக்கிறாங்க. பாருங்கள், வீதம் கேட்குறான். ஒரு கிராமம் மொத்தமாக இருக்குது, பதினஞ்சு பர்சன்டேஜ் குழந்தைங்கள்ட்ட நாற்பது பர்சன்டேஜ் பெண்கள்னா மொத்தமாக தொள்ளாயிரம் பேர் இருக்கான். அப்போ ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வீதம் கேட்குறான். அப்போ என்ன அர்த்தம்? குழந்தைகள் எவ்வளோ, ஆண்கள் எவ்வளோ, பெண்களை மொத்தமாக தெரிஞ்சு என்ன பண்ணல, ரேஷியோவில் போட்டுறணும். ஓகேங்களா? ஸோ முதல்ல பாருங்கள், மொத்தம் தொள்ளாயிரம் பேர் இருக்காங்க. நான் மொத்தமாக ஒன்று ஒன்றா கணக்கு பண்ணிக்குவோம். பதினஞ்சு பர்சன்டேஜ் குழந்தைங்கன்னு சொல்லிட்டான். இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். பதினஞ்சு ஒம்பது எவ்வளோங்க? பதினஞ்சு ஒம்பது நூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு பேர் குழந்தைங்க. தெரிஞ்சு போச்சா? பதினஞ்சு பர்சன்டேஜ்ன்றது நூற்றி முப்பத்தஞ்சு சைல்டுன்னு போகிறேன். மொத்தம் நூற்றி முப்பத்தஞ்சு பேர் குழந்தைங்க. அப்புறம் தொள்ளாயிரம், அதே மொத்தம் தொள்ளாயிரத்தில் பெண்கள் எவ்வளவு? நாற்பது பர்சன்டேஜ் பெண்கள். இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். ஒம்பது தாங்க முப்பத்தாறு, முந்நூற்றி அறுபது. அப்போ பெண்கள், ஓகேங்களா, பெண்கள் முந்நூற்றி அறுபது பேர். அடுத்து நமக்கு ஆண்கள் தெரியணும்ல. ஸோ மொத்தம் தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தில் இந்த முந்நூற்றி அறுபதையும் நூற்றி முப்பத்தஞ்சு மைனஸ் பண்ணுங்கள். முதல்ல ரெண்டையும் கூட்டுங்க. நூற்றி முந்நூற்றி அறுபது நூற்றி முப்பத்தஞ்சு. ஏன் மைனஸ் பண்ணுறோம்? பெண்கள், இது பெண்கள் முந்நூற்றி அறுபது, குழந்தை நூற்றி முப்பத்தஞ்சு, ரெண்டையும் கழிச்சிட்டோம் நமக்கு ஆண்கள் தெரிஞ்சிரும்ல. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நீங்கள் இல்லாட்டி இப்போ கூட போக வேண்டாம். இன்னொன்று சொல்லவா? இன்னொன்று சொல்கிறேன், இதே மாதிரி சொல்கிறேன். தொள்ளாயிரம் போட்டுங்க. தொள்ளாயிரம் குழந்தைகள் பதினஞ்சு பர்சன்டேஜ், பெண்கள் நாற்பது பர்சன்டேஜ், ரெண்டையும் கூட்டுங்க. நாற்பது பத்து ஐம்பது, ஐம்பத்தஞ்சு. அப்போ ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து குழந்தைகள் போயிட்டாங்கன்னா மீதி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது? நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. அந்த நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் யார்? ஆண்கள். அவ்வளோதான். இது பண்ணுங்கள். ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மிச்சம் நாலு, ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு, நாலு நாற்பது. அப்போ நானூற்றி அஞ்சு பேர் ஆண்கள் இருக்காங்க. சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் ரேஷியோ எழுதுங்க. ஆண்கள் நானூற்றி அஞ்சு, பெண்கள் வந்து முந்நூற்றி அறுபது, குழந்தைகள் நூற்றி முப்பத்தஞ்சு. இப்போ அடிங்க. எட்டஞ்சு நாற்பது, ஓரஞ்சு அஞ்சு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ஈரஞ்சு பத்து, ஈரஞ்சு பத்து, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. மூணு அடிங்க. ஈரு மூணு ஆறு, ஏழு மூணு இருபத்தொன்று, மூவி ரெண்டு ஆறு, மீ நான் சாரி மூவி ரெண்டு ஆறு, இரு மூணு ஆறு, இரு மூணு ஆறு, மீதி ஒன்று நாமு பன்னெண்டு, ஒம்பது இருபத்தேழு, ஒம்பது மூணு இருபத்தேழு, எட்டு மூணு இருபத்தி நாலு, மூணு ஒம்பது. ஸோ ஆன்சர் என்ன? ஒம்பது எட்டு மூணு. இதுக்கு மேலே போகாது. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஒம்பது எட்டு மூணு. பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு வீட்டின் விலை பதினைஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்சமாக குறைந்தது எனில் குறைந்த சதவீதம் கடன் கேட்குறான். மொத்தம் பதினஞ்சு லட்ச ரூபா இருந்திருக்கு ஒரு வீட்டோட விலை, பதினஞ்சு லேக்ஸ்ன்னு போட்டேன். என்னாச்சு? பன்னெண்டு லட்சமாக குறைஞ்சிருச்சு. அப்போ எவ்வளவு குறைஞ்சுன்னு கேட்குறாங்க. நார்மலாக இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? மூணு லட்சம் குறைஞ்சிருக்கு. அது எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்குறாங்க. அவ்வளோதான். மூணு லட்சம் குறைஞ்சிருக்கு, அது எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ பதினஞ்சு லட்சத்தில் இந்த மூணு லட்சம், பதினஞ்சு லட்சம் மூணு லட்சம் வேணாம், லட்சம்னா எல்லாம் ஒரே ஜெயப்படுறதால ஜெயப்படலாம் கேன்சல் பண்ணிட்டேன். வெறும் பதினஞ்சு மூணு பாரு, பதினஞ்சில் மூணு வந்து எவ்வளோ பர்சன்ட் கேட்குறாங்க. போடுங்க. என்ன வர போகிறீங்க? ஓர் மூணு மூணு ஐம்பது பதினஞ்சு, இங்கே அஞ்சு அடிச்சோம்னா ஏழு அஞ்சு பத்து இருபது, இங்கே அஞ்சு பத்து ஜீரோ. அப்போ இருபது பர்சன்டேஜ். இப்போ ஆப்ஷன் என்னது? நூற்றி பத்துக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி இருபது பர்சன்டேஜ்.